ஓம் சக்தி விநாயகா போற்றிவோம். இன்று நாம் அனைவரும் ஆனந்தத்துடன் கொண்டாடும் பெருவிழா விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி என்றால் என்ன தெரியுமா? இது யானை முகம் கொண்ட விநாயகர் பெருமானின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. தடைகள் அனைத்தையும் நீக்கி நமக்கு வெற்றியையும் அறிவையும் தருபவர் விநாயகர். அதனால் எந்த காரியத்தையும் தொடங்கும் முன் முதலில் அவரை வழிபடுகிறோம். இந்த நாளில் மக்கள் களிமண் கொண்டு விநாயகர் சிலைகளை உருவாக்கி வீடுகளில், தெருக்களில், மண்டபங்களில் வைத்து பூஜை செய்கிறார்கள். பூஜைக்கு பிறகு விநாயகருக்கு பிடித்த நெய்வேத்தியங்களை சமர்ப்பிக்கிறார்கள். குறிப்பாக கொழுக்கட்டை, மோதகம் போன்றவை பெருமளவில் அர்ப்பணிக்கப்படுகிறது. இந்த விழா மக்கள் ஒன்றுபட்டு கொண்டாடும் ஒரு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. வீதிகளில் அழகான அலங்காரங்கள், கோலங்கள், இசை, ஊர்வலம் என ஆனந்தம் நிறைந்த காட்சிகள் நிகழ்கின்றன. விநாயகர் சதுர்த்தி நமக்கு ஒரு பெரிய பாடம் சொல்லுகிறது. தடைகளை நீக்கி புதிய தொடக்கத்தை துணிவாக ஆரம்பி என்பதையே. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஓம் சக்தி.